ஹாய் பேச்சு, எப்படி இருக்கீங்க? நீங்க அது வலுத்துமே நீங்க பாக்குவீங்க. அதை இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும் போது நீங்களும் பார்த்தீங்க. வேலை அது பார்த்தோன்னே நீங்களும் சந்தோஷமா இருந்தீங்க. இப்போ நாங்க இது ஓப்பன் போட போறோம். அதுக்கு நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க? வாங்க வீடியோ கூட போலாம். இங்க இருக்கும்ல, இருக்கும்ல, இல்ல இருக்குமே ஒண்ணு. பில்லு பில்லுடா, பில்லு புரிய மாட்டா. பில்லு படா. நான் ஓப்பன் பண்ண. இந்தா ஓப்பன் பண்ணுங்க. ஹாய் பே, இப்போ நாங்க ஓப்பன் பண்ணிட்டோம். நாங்க இப்போ காமிக்கிறோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க போறோம்னா ஓப்பன் பண்ணிட்டோம்.
எடுக்கவே அப்புறம் பள்ளிட்டு தோண்டு பார்த்தா எதுவுமே இல்லை, காலி டப்பா.
காலியாக இருந்தது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லைவ் ஸ்ட்ரீம் பண்ண போகிறோம். நம்ம ரொம்ப வருஷமாக லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறோம். ஆனால் லைவில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு குவாலிட்டி இல்லை, ஒரு வீடியோவில் வந்து ஒரு க்ளீனான வீடியோ இல்லை. அதனால் நாங்கள் ஆசைப்பட்டு ஒரு கேட்ஜெட் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுதான் எல்காட்டோ.
அதான் இங்க இந்த பாருங்க நீங்களே
இது வந்து HD60
திட்டி இன்னும் நாங்க பார்ப்போம்ல நீங்க வந்து
S60DS 1000p 60 fps வந்து வீடியோ வந்து கேப்சர் பண்ணோம். இது வந்து USB, அப்புறம் கேம் வீடியோ, அப்புறம் லைவ் ஸ்ட்ரீமு, எல்லாத்துக்கும் இதுதான் முக்கியமானது. இது இல்லைன்னு வச்சுக்கேன் லைவு பண்ண முடியாது. லைவ் பண்ணணும்னா இந்த ப்ராடக்ட் இருந்தால் தான் லைவுக்கு முக்கியமான ஒரு இதுவே கிடைக்கும். லைவு பர்ஃபெக்டாக குவாலிட்டியாகவும் தரமாகவும் இருக்கும் இந்த எல்காட்டோ இருந்தால் தான். இதை வந்து ரொம்ப நாள் கனவோடு ஆசைப்பட்டு வாங்கினேன். இது நான் விடவே இல்லை. அமேசானில் ஆர்டர் பண்ணேன், இன்றைக்கி வந்திருக்கு. இந்த வீடியோ தான் இந்த பொண்ணை வச்சு நான் அன்பாக்சிங் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு தான் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் நான் தான் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் என்ன இருக்குன்னு பண்ணுங்க.
நானும் நீ பல்லவில அதான் நானே பண்ணேன். ஏய் தாலி ஏய் எப்படி அது ஓபன் பண்ணு?
கேமரா எப்படி காட்டுங்க, நல்லா தூக்கி
ஏய் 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 காமினி அப்படி ஓபன் பண்ண போற
இருடி இருடி. ஆ ஓகே.
இப்படி அருகல.
இப்படி தாண்டி எடுக்கணும்.
ஆ எடுத்தாச்சா எடுத்தாச்சு.
எத்தாச்சி எத்தாச்சி. வாவ், இரு இரு இரு, அவங்க காட்டிடலாம், கேமராவில் காட்டிடலாம். இங்கே பாருங்க காய்ஸ், வேற லெவலில் இருக்கு.
நான் எங்க அம்மா ஓபன் பண்ண போல இல்ல, பெம்பு நாங்களும் ஓபன் பண்ணும்போது இருந்துச்சு.
எல்காட்டோ hd60s.
தப்பேட்டு பண்ணுங்க.
கீழே விழுந்துற போகுது. இப்படி
இந்த பாருங்க, இது விஜய், இது விஜய் காரு நாங்க வாங்கியோம்.
விஜய் யார் அந்த விஜய்?
காரு விஜய்.
விஜய் விஜய் இது ஒரு பாட்டு பாடு டக்குன்னு.
இந்த விஜய் வந்து பெண்ணுக்கு வாங்கி கொடுத்துக்கோ. அது விஜய் வந்து ரொம்ப சண்டை போடுவான்.
விஜய் வந்து ரொம்ப சண்டை போடுவாராம். விஜய் கேட்டாருன்னு வச்சுக்க நம்மள தர்மடி அடிப்பாரு. கம்முன்னு இரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்காட்டோ. இப்படி கட்டணுமோ லைவ்ல வச்சு வீடியோவில் தலைக்கீழ இருக்கிற மாதிரி இருக்குது.
ஊஞ்ச போனப்பா ஊஞ்சுனா மண்ணில் ஊஞ்சதும்
இதுதான் கைஸ். இனிமே லைவ் வந்து வேற லெவலில் நாங்கள் போட போகிறோம். அதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
பாருங்க.
இருமா இருமா, யாருக்கு
காமி அதுக்கு காமி வீடியோல அது வாயிலு
வீடியோவில் காட்டணுமா?
வாயில காமி.
பாருங்க,
ஒன்று HDMI போட்டு, இன்னொன்று வந்து USB C type போட்டு, ரெண்டுமே இருக்குது இதில்.
என்னமே இருக்கு. நாங்க பல போறோம். அதான் பாட்டு போட போறோம்.
இது வந்து
பாட்டு
என்ன பாட்டு பாடுங்க, டக்குன்னு பாடுங்க ஒரு பாட்டு.
என் பாட்டு வந்து போய் மல்லி பூ வச்சு வச்சு வாழலே, குத்துவெளி நிலா வந்தே வந்தே தேலலே, மச்சாய போவல போல, மச்சாய போவல போல, பத்து தலையா பாம்பா உன்னை முட்டை கொடுக்க போற.
மல்லிப்பூ பாட்டு பாடுங்க டக்குன்னு. ஆ ஆ போறேன். முத்தம் கொடுப்பானா?
அப்படிதான் பார்த்தேன், புளுத்து பார்த்தேன்.
அப்படிதான் வருமா பாட்டு? Okay okay okay. வேற என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு?
கண்ணானே கண்ணே அது பார்த்தேன்.
ஆ அது பாடுங்க, அது பாடுங்க,
கண்ணானே கண்ணே கண்ணானே கண்ணே என் நீலோ வாடித்தானா இந்திலோ
பாடுங்க, நல்லா பாடுங்க,
பூ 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 பூங்களா. கண்ணானே கண்ணே கண்ணானே கண்ணே என் நிலவானே தானா இந்திலும்
சிரிக்காம பாடுங்க.
இந்தில வாங்கிட்டாலே
சரி, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்
கீழே போகுது ஐட்டாரு.
ஜே பண்ணுங்க, ஜாலியா அடிங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்க டக்குன்னு.
குச்சி தான் தோணுங்க.
ஆ லைக் பண்ணுங்க,
சொல்லு.
ஜேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
ஏத்து பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. இங்க பாரு, கேமரா பார்த்து சொல்லுங்க.
பாருங்க, ஏத்து பண்ணுங்க.
ஆ லைக் பண்ணுங்க. ஆ
சூப்பரா இருக்கு. இது கேம வள மைக்கு. அதுக்கு நாங்க இதை ஒர்க் பண்ணோம். இது ஒர்க் பண்ணுவே நிறைய கை கமாய் பெமி நினைச்சா நான் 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 10 நினைச்சேன். அதுக்கு இது ரெண்டு தாக்கு, அதுக்கு இது ஒன்னு தாக்கு. பில்ல பண்ணுங்க நீங்க.
காட்டுங்க.
விஞ்சா பிட்டு இந்த பில்லா நீங்களும் வந்துடுவீங்க. இந்த காலிலாச்சிலே
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த பாருங்க, இதுல ஏலி வச்சுக்கல எல்லாம். நீங்களும் தாக்காவீங்க, நாங்களும் தாக்காவோம். இந்த பாருங்க,
எப்படி நீங்களும் சாக்காவீங்க, நாங்களும் சாக்காவோமா?
இந்த பிஞ்சா ஈச்சே, இந்த பிஞ்சா காடு ஏடிக்கிற இதுவும் விஜய் தான் பேரு. நான் பெம்மி பேலே அப்புறம் மச்சா பேர்லாம் இதுல.
எந்த மச்சான்?
தலுதா அப்புறம் பெம்மி பெண்ணே பெம்மி பெண்ணே இது கபாய்.
சரி ஓகே, சரி ஓகே, பாய் சொல்லுது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பத்துல இது
சரி சொல்லு, டக்குன்னு சொல்லு போலாம்.
ஏன் பண்ணுங்க, தமிழா பண்ணுங்க,
செம்மையா பண்ணுங்களா?
லைக் பண்ணுங்க, ஷேர்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை நாங்க இது வாங்க போறோம். ஏ என்ன வந்துச்சுங்க.
ஆ சரி ஓகே.
சரி சொல்லு நீ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இப்ப நாங்க போல உள்ள வாங்க, உள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பில்ல எத்தினு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க, மறந்துடாதீங்க. பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.